கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க, அது டைவர்ஸில் போய் முடிஞ்சிருச்சு. சரியா?
இதை செய்யாதப்பான்னு சொன்னாக்கா அதுதான் செய்வான். நான் என்னத்தை
இப்போவும் அரசாங்கம் செய்யாதன்னு சொல்லுது, செய்கிறேன்.
சாப்பிட கூட மாட்டேன். ஆட்டோவில் போக கூட எனக்கு அப்போல்லாம் காசு இருக்காது. சரின்ட்டு ஒரு தடவை நடக்கவே முடியல, பட்னியாகவே ஒரு வாரம் பத்து நாள் பட்னியாகவே இருந்தேன். அரெஸ்ட் ஆனது ஒரே சவுண்டு தம்மு தும்முன்னு கேட்கு. நான் ஏதோ ஃபைலை தான் எடுத்து கீழே போடுறாங்களா அப்படின்னு போய் கதவை தட்டி என்ன செய்கிறீங்க என் பிள்ளைய என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு எஸ்ஐ லே லேடி அவங்க இருந்துட்டோமா, வாமா உட்காருங்கம்மான்னு பிடிச்சி பிடிச்சி உட்கார வைப்பாங்க. ஆனால் அப்படி அப்படி ஒரு சவுண்டு கேட்கும். மூணு பேர் அந்த அடி அடிச்சிருக்கிறாங்க.
நாலு இவ்வளோன்னு தானே இருக்கேன், பெரிய ரவுடிலாம் வச்சு தள்ளுவாங்க, இப்படி ஒன்றுமே கேட்காது. அம்மாவுக்கு நான் பேசுறது கேட்காது. வராதிங்க வராதிங்கன்னு சொல்லுவேன். ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி வருவாங்க.
அவங்க தான் வந்து பெட்டி பெட்டியாக சூட் கேஸு ஃபுல்லாக பணத்தை வாங்கிக்கிட்டு என் பையனை பலிகடாவாக்கிட்டாங்க அப்படின்னு என்னென்னமோ பாயிண்ட் பாயிண்ட்டாக விட்டு. அப்புறம் டிவி எப்படி வாங்குனீங்க, ரேடியோ எப்படி வாங்குனீங்கன்னாங்க. நான் சொன்னேன், ஊசி பாசி மணி விற்கிறவங்க கூட வீட்டில் கூட டிவி இருக்குது, ரேடியோ இருக்குது. இப்போ நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கி தான் நீங்கள் டிவி வாங்குனீங்களான்னு கேட்டேன். நல்லபடியாக அவன் இருக்கணும், அதுதான் எனக்கு இப்போ மெயினும். ஏன்னா இவன் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. உள்ளுக்குள்ள
எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து திமுக ஆதரவா பேசினாரு. ஸோ கொஞ்சம் பொட்டி வாங்கியிருக்காரு. இப்ப திமுக எதிர்ப்பா பேசுறாரு, இந்த பொட்டி இப்போ வர்றது இல்லை போலலாம் சொல்றாங்க. இந்த பொட்டியெல்லாம் உங்ககிட்ட தருவாரா இல்ல வீட்டுல எங்கேயாவது மறைச்சு வைப்பாரா?
இந்த சவுக்கை வந்து நானும் தான் வந்து என் பையன் செலக்ட் பண்ணி சொன்னேன். என்னன்னா, உன்னை வந்து சவுக்கால் அடிச்சாங்கல்ல, அவங்கள திருப்பி நீ சவுக்காலே அடிக்கணும் அப்படின்னு.
நிறைய கேள்விகளோட வந்திருக்காங்க.
By all means ப்ளீஸ்.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டுறேன். எப்ப கைது?
இப்போதைக்கு கிடையாது, இப்போதைக்கு கிடையாது. நேற்று பத்திரிகையாளர் மன்ற ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருந்தேன்.
ஆ ஓகே
காவல்துறை அதிகாரிகள் இருந்தாங்க. மாநில உளவுத்துறை, சென்னை மாநகர காவல்துறையோட அவங்களுக்கு தனி உளவுத்துறை இருக்குது.
ஆ ஆ
அவங்க எல்லாம் வந்து சுற்றி சுற்றி என்ன தான் வீடியோ எடுத்தாங்க. உடனே வந்து ஃபோன் பண்ணி, சார் இவனே பேசுகிறான் சார்னு அதிகாரிங்கிட்ட சொல்லியிருப்பாங்க. கூட இருந்த நம்ம நண்பர், பத்திரிகையாளர் நண்பர் சொன்னார், உங்களை பற்றி தான் பேசுகிறான், அதிகாரிகளை திட்டுறான்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க.
ஓகே ஓகே
திருப்பி அது வழி தானே வந்தேன்.
ஆ okay.
சொல்ல let see.
நம்ம ஊர்ல வந்து எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். சினிமாக்காரங்களா இருக்கலாம், அரசியல்வாதிகளா இருக்கலாம், ஃபெமிலியரா இருக்க யாரா இருந்தாலும் அவங்களோட பர்சனல் தெரிஞ்சுக்குங்கிறதுல ரொம்ப ஆர்வம். பர்சனலையும் ப்ரொஃபஷனலையும் நம்மளால நம்ம மக்களால பிரிச்சு பார்க்கவே முடியாது. ரெண்டையும் கனெக்ட் பண்ணிப்பாங்க. ரஜினிகாந்தை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவர் ரொம்ப எளிமையான ஆள். அவர் நடிக்கிறது எல்லாம் செகண்டரி தான். தோனியை ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து அவ்வளோ பெரிய மால் அவரோட ஒய்ஃபோட ஷூ லேஸை கட்டி கொடுக்குறா இருப்பாங்க. எவ்வளோ எளிமையான ஒரு நபர் அவர்.
அவர் ஒய்ஃப் ஷூலேஸ் தான் கட்டுறாரு.
அவர் ஒய்ஃபு அவர் ஷூலேஷை கட்டி கொடுக்குறாரு, நல்லா விளையாடுறாருன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் கனெக்ட் பண்ணிக்க மாட்டோம். அதெல்லாம் செகண்டரி. பட் அந்த பர்சனலை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால முதல்ல நம்ம Politics பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சில பர்சனல் கேள்விகள் இருக்குன்னு நண்பர்கள் சொன்னாங்க, கேளுங்களேன்.
Go ahead go ahead go ahead please.
Savukku sir, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் முழு தரவுகளோட பேசுறீங்களே, இதுக்கு காரணம் வந்து நிறையா வாசிப்பா அல்லது இல்லை இன்சிடென்ட் நடக்கிறப்போ நீங்கள் டேட் அண்ட் டைம்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுப்பீங்களா?
அந்த மாதிரி நோட் பண்ணி வைக்கிறதுல அது ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். படிப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. படிப்பு. நீங்கள் இப்போ ஒரு ஒரு விஷன் வந்து இப்போ கரண்ட் டாபிக்னா நான் நியூஸ் பேப்பரில் படிக்கிறது மூலமாகவே எனக்கு நினைவு இருக்கும். இப்போ விஷன் வந்து கலைஞரை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா நாலு பேர்கிட்ட கலைஞர் கூட பழகிய வேலை செய்த அதிகாரிகள்கிட்ட பேசுவேன். சார் இந்த மாதிரி எனக்கு வேணும், இன்ட்ரெஸ்டிங் அனெக்டோட் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்பேன். இப்போ விஷன் வந்து எல்டிடி பற்றி பேசலாம், எல்டிடியோட இந்த எபிசோடு பற்றி பேசலாம்னு சொன்னேன்னா I read. இதுக்காக இன்றைக்கி ஆன்லைனில் வந்து இ புக்ஸ்லாம் நீங்கள் காசு கொடுத்துலாம் வாங்க, நான் டவுன்லோட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல்ஸ் இருக்குது. இணையத்தில் இல்லாத மெட்டீரியலாக படிப்பேன், தயார் பண்ணிக்கிட்டு நோட்ஸ் எடுத்துப்பேன். நீங்கள் மெமரிலாம் வைக்க முடியாது. நான் டைரி டைரியில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு வந்துட்டு என்னென்னா கரெக்டாக சொல்லணும், ஃபேக்சுவல் எரர் இருக்கக்கூடாது.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுத்து.
கூடுமான வரைக்கும் ஃபேக்சுவல் எரர்ஸை தவிர்க்கணும். Factual errors five to ten percent தான் பர்மிசிபிள். அதுக்கு மேலே சொன்னீங்கன்னா பொய் சொல்கிறீங்க, இல்லை வாய்க்கு வந்தது பேசுகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் அந்த அந்த ஒரு நம்மளுக்கு இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, நான் ஒன்றும் செலிப்ரிட்டி கிடையாது. ஒரு வரும்போது சிவகார்த்திகேயனை பற்றி நிகழ்ச்சியில் நேர்காணல் எடுத்தது சொல்லிட்டு இருந்தேன். நான் சிவகார்த்திகேயன் கிடையாது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட கிடையாது. ஸோ இவ்வளோ பேர் வந்து உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஒர்க்கிங் டேல வந்து இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா சரி இவன் ஏதோ பேசுனா சரியாக பேசுவான்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நான் நடந்துக்கணும் இல்லை. ஸோ அடுத்த நேர்காணல் வந்தாலும் நம்ம கவனமாக பேசணும், ஃபேக்சுவலாக கரெக்டாக இருக்கணுன்ற அந்த அந்த மெனக்கிடல் தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொன்னால எனக்கு நான் அந்த கேள்வி கேட்குறேன். நம்ம கிட்ட ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்ததுனால ஒரு போலீஸ் லுக்லேயே இருப்போம்ல, மீசையெல்லாம் முறுக்கி விடலாம் இருக்கிறோம். இப்போ வேற கொஞ்சம் பிரபலமா இருக்கிறதுனால சினிமாலாம் நடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு கிடைச்சா நடிப்பீங்களா?
இயக்குனர்கள் வந்து போலீஸ் சம்மந்தமான கதைகளுக்கு விவாதங்களுக்கு எனக்கு வர்றாங்க. அண்ணன் நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணுங்கன்னா வேண்டாம் பாஸ், எனக்கு வேலை இருக்கு.
கேட்கறது உண்டு. ஓகே, பண்ணிடலாமே ஜாலியா.
இல்லை இல்லை விஷயம் இதில் என்னென்னா எனக்கு பண்ணுறதுக்கு ஒன்றும் தயக்கம் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ ம்
ஒரு டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க இந்த என்னை பற்றி, அதாவது என்னோட வாழ்க்கையை நீ நரேட் பண்ண சொல்லி வாய்ஸ் ஓவர் மாதிரி பண்ணி எடுக்கிறாங்க. அந்த ஷூட்டிங்க்கே உயிர் போயிடுச்சு எனக்கு. எவ்வளோ நேரம் நானே என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு இதுக்கே இவ்வளோ ஆகுதுன்னா சினிமாவில் எவ்வளோ டைம் கன்சியூம் ஆகும்.
ம்
உங்களுக்கு ஒரு ஒரு பத்து நிமிடம் ஷார்ட் எடுக்கிறதுக்கு வந்து அவங்க பத்து ரீடேக் போவாங்க, ஆயிரம் சிக்கல்கள் இருக்கும். அந்த நேரத்தில் நாலு புக்கை படிப்பேன், நாலு அதிகாரிகள்கிட்ட பேசி இன்ஃபர்மேஷன் எடுப்பேன். அதை விட இது முக்கியம் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன், அவ்வளோதான்.
சூப்பர். வேற பர்சனல் கேள்வி. ஆ.
ஆனால் நீங்கள் இணையத்தில் எழுதுறப்ப உங்களோட பதிவுகள் நிறைய படிச்சிருக்கேன். அம்மாவை நேசிக்கிற ஒரு மகன் நீங்கள். எப்போ வந்து அம்மாவை திருப்திப்படுத்த சந்தோஷப்படுத்த போறீங்க?
நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு தெரியும், உட்காருங்க சொல்கிறேன். அம்மாவை நேசிக்கிற மகன்னா ஒரு நார்மலாக எல்லா அம்மாவும் என்ன எதிர்பார்ப்பாங்க, அதுவும் வந்து அவங்க கணவரோட வேலை எனக்கு கிடச்சிது, கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க, அது டைவர்ஸில் போய் முடிஞ்சிருச்சு. சரியா? ஸோ எல்லா அம்மாக்களும் என்ன எதிர்பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டு புள்ள இந்த வயசுலாம் பேர குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கணும். அந்த சந்தோஷத்தை நான் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி எட்டில் அரெஸ்ட் ஆகிறேன். சப்சிக்வெண்ட்டாக தான் வெளியில் வந்து நான் இந்த மாதிரி ரீசனுக்காக அரெஸ்ட் ஆனேன், ஐ ஃபாட் வித் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாம் பின்னாடி தெரிய வந்தாலும் அன்னைக்கு இம்மிடியட்டாக வெளியில் டாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து எங்கேயோ பெரிய ஏடிஎம்கேல ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு தான் இந்த டேப்பை வந்து திமுக அரசுக்கு எதிராக வெளியிட்டிருக்கான்றதான் அன்னைக்கு பரவுச்சு. எங்கள் உறவினர்கள், அம்மாவோட உறவினர்கள் பர்டிகுலர்லி ஒருத்தருமே பேசல. They stop talking. பயம் அப்படி பிடிச்சி ஆட்டுச்சு அன்னைக்கு. இன்னைக்கு இந்த ஒரு வந்தவொடனே விஷயம் நீங்கள் அரெஸ்ட் ஆகிட்டீங்கன்னு கேட்டார். இன்றைக்கெலாம் எனக்கு துளி கூட பயம் இல்லை. நான் வந்து எங்கே இருந்தாலும் காவல்துறையினரோட பார்த்துக்கிட்டு வணக்கம் ஆயிட்டேன்லாம் பேசிட்டு இப்போ பேசிட்டு போவேன். In still I have an F I R against me. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதுசு ஒரு நான் ஒரு மிடில் கிளாஸு, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. அந்த அரெஸ்ட்ன்றது வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் நியூஸ். அன்னைக்கு மந்திரி பூங்கோதை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க, தொலைபேசி ஒட்டு கேட்பட்டது பரபரப்பாக ஊடகங்களால் விவாதிக்கப்பட்டிருந்துச்சு. என்ன வந்து அஜ்மல் கசாப் மாதிரி இந்த சமூகம் ட்ரீட் பண்ணுச்சு, ஊடகங்கள் ட்ரீட் பண்ணன. அதை எல்லாத்தையும் அம்மா ஃபேஸ் பண்ணாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரியும், என் புள்ள காசு வாங்கிட்டு செய்ய மாட்டான், தப்பான வேலையை செய்ய மாட்டான் அப்படின்னு. She stood with me. நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். எங்கள் அம்மா தானே வக்கீல் ஆஃபீஸ்க்கு ஜாமீனுக்கு கிமீனுக்கு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எனக்கு ஆயிரம் வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் பழக்கம். அன்னைக்கு எனக்கு ஒன் ஆர் டூ பீப்புள் தான் தெரியும். அம்மாவுக்கு எப்படியாவது புள்ள வெளியில் வரணும் அப்படின்ட்டு. இதுக்கு நான் வேறு என்ன கிராட்டிடியூட் செய்ய முடியும்? எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி பேர புள்ள இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் இல்லை. At least I should take care, that's all.
Okay, இப்போ அம்மா பத்தி பேசுறதுனால ஒரு விஷயம் சொல்றேன். இவர் வருவார், இன்டர்வியூ பண்ணுவோம். அந்த இன்டர்வியூக்கு முன்னாடியும் இன்டர்வியூக்கு அப்புறமும் நாங்க பேசக்கூடிய மொழின்னு ஒன்று இருக்கு. குறிப்பா அவர் பேசக்கூடிய மொழி ஒன்று இருக்கு. அந்த மொழி, அவரோட மொழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஜேர்னலிஸ்ட் எல்லாருக்குமே அப்படியான ஒரு மொழி இருக்குல்ல. அதை தாண்டி கால்ஸ் எல்லாமே ப்ரொஃபஷனல் கால் தான் இருக்கும், அபிஷியல் கால் தான் இருக்கும். அது இன்ஃபர்மேஷன் கேட்கறது வர்றது அது மாதிரி தான் கால்ஸ் இருக்கும். அவர் பர்சனலாக பேசுகிற ஒரே கால் வந்து அவங்க அம்மா கிட்ட மட்டும்தான். நம்ம மாத்திரை சாப்பிட்டியாம்மா, ஏன் சாப்பிட மாட்டேன், காலைல சாப்பிட்டு தான் அவனை மாத்திரை சாப்பிட சொன்னேனே, இந்த மாதிரி அவங்க அம்மா கிட்ட மட்டும் அக்கறையா ஸ்டில் வந்து அதை கேட்டுட்டே இருப்பார். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், அவங்க அம்மாவோட பிறந்த நாள். அவங்க பேரு கமலா. உண்மையாவே இவர் மேல ரொம்ப நேசம் கொண்ட ஒரு தாய். இவருக்கும் அது மாதிரிதான். அவங்கள இப்ப வர வச்சா நல்லா இருக்கும்ல.
அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென்ன பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க
நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருக்கிறேன்ப்பா.
நீங்க? இப்ப என்ன கேட்க விரும்புறீங்க அம்மா கிட்ட?
இந்த பிறந்த நாள் எப்படி இருக்குது? இவ்வளோ நாள் கொண்டாடின பிறந்த நாளுக்கும் இன்னைக்கு பிறந்த நாளுக்கும் எப்படி இருக்குது? என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
சொல்கிறதுக்கே வார்த்தையே இல்லைப்பா. உண்மையிலே இது போல் நான் வந்து அனுபவித்ததே இல்லை. ஏதோ ஒரு கனவு போல் இருக்குது எனக்கு.
எல்லா அம்மாக்களுமே எங்க எங்க அம்மா உட்பட, எப்பா நல்லா படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், யார் வம்பு தும்புக்கும் போகக்கூடாதுதான் சொல்லி வளர்ப்பாங்க. இவர் வம்பு மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாரே, எப்படி இது?
எல்லாரையும் வம்புக்கு இழுக்கிறதுனா இது என்ன என்ன சொல்லி வளர்த்தீங்களோ அப்படி?
சின்ன குழந்தையில எதை செய்யாதன்னு சொல்கிறேனோ அதை தான் செய்வான் பையன். அப்போவே ரொம்ப தைரியம்தான்.
மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
அதட்டும் இதை செய்யாதப்பான்னு சொன்னாக்கா அதை தான் செய்வான். நான் என்னத்தை
இப்போவும் அரசாங்கம் செய்யாதன்னு சொல்லுது, செய்கிறேன் நான்.
செஞ்சு நானே சொல்கிறேன், ரொம்ப இதெல்லாம் போய் அரசியல்லாம் பகைச்சிக்க வேண்டாம் அப்படின்னா எது நியாயமோ அதை அப்படி தாம்மா நான் பேசுவேன், யாருக்காகவும் நான் வந்து பணிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா அரசியல்வாதிங்க எதை வேணாலும் செய்வாங்க, எதனாலும் சரிப்போ நமக்கு என்ன வந்து நம்ம நமக்கு வந்து நிலச்சி நிற்கிதோ அதுபடி நடக்கட்டும் அப்படின்ட்டு நான் மனசை ரொம்ப தைரியப்படுத்திக்கிட்டேன்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நானாப்பா நான் வெறும் டென்த்து தான்ப்பா.
இப்படி பையன் இப்படி இருக்கிறாரு, ஒரு ஒரு தைரியம் பயம் இருக்கு, அதே நேரம் ஒரு தைரியம் ஒண்ணு வேணும்ல, எப்படி வந்துச்சு இந்த தைரியம் எல்லாம் உங்களுக்கு?
அது தைரியம் எப்படி வந்ததுன்னா, சின்ன வயசுலேயே வந்து நான் இவங்க அப்பாவை இழந்துட்டேன். அதுக்கு அதுக்கு முன்னுக்கு என்னுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா, நான் செவன்த்து படிக்கும்போது எங்கள் அம்மா ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க.
ஓ,
அப்படியே எனக்கு அப்போலேருந்தே வந்து குடும்பத்து சுமை. அப்புறம் இவங்க அப்பா இறந்த உடனே சென்னையில் இறந்தார். ஒரு காய் வாங்க கூட வெளியில் அனுப்ப மாட்டார். அவ்வளோ ஒரு இதுவாக பொத்தி பொத்தி எங்களை பார்த்துக்கிட்டாரு. அவர் இறந்த உடனே எனக்கு கண்ணை பொத்தி காட்டில் விட்டாப்புல இருந்தது. அப்புறம் நானாகவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திக்கிட்டேன். என்ன எனக்கு வந்து ரொம்ப கவலை, நம்ம தான் காலேஜு கால் எடுத்து வைக்க முடியல, நம்ம பையனை இவன் எவ்வளோ தூரம் படிக்கணுமோ அவ்வளோ தூரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சேன். இவங்க அப்பா தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கலான்னார். நான் தான் சொன்னேன், நான் டென்த்து படித்து அரைக்குறையாக படித்து இங்கிலீஷ் நாலேஜே அவ்வளோக்கா எனக்கு இல்லை, மார்க் அதெல்லாம் ஸ்கோர் ப வாங்கிடுவான், இல்லை அதிகம் ஸ்கோர் பண்ண முடியாதுன்னாரு. அது இங்கிலீஷ் மீடியத்தில் எவ்வளோ வாங்குறானோ வாங்கட்டும், நாலேஜ் இருந்தால் போதும், நல்ல டேலண்ட் இருந்தால் போதும் அப்படின்னு. அப்படி வந்து நான் எல்கேஜிலேருந்து டென்த்து வரலையும் பையனை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சதுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் ஒரு இதுவாக ஏதோ தமிழ் போல் அப்படியே இங்கிலீஷாக பேசுகிறான், ஹிந்தியும் பேசுவான். உண்மையிலே எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. ஆனால் நான் வெளியில் காட்டிக்க மாட்டேன்.
பெருமையா தான் இருக்கு, ஆனா வெளியே காட்டிக்கிறது இல்ல. ஏன் வெளியே காட்டிக்கிறது இல்ல?
நம்ம இதே இதில் நல்லா இருக்கும்னு தட்டி கொடுத்தாக்கா ரொம்ப ஆஹா அம்மா நம்மளே இது பண்ணிட்டாங்க, நம்ம ஒன்றுமே அதை கண்டுக்காமல் இருந்தாக்கா இன்னும் மேலே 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 டே டேலண்ட் அதிகம் கூட்டிக்கிட்டே போகும். இதை செய்வோமா அதை செய்வோமா அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து எதையுமே நல்லா பேசுகிறடா, எதையுமே எப்படிம்மா இருக்க நல்லா இருக்குது அப்படிம்பேன். ரொம்ப அதிகமாக வந்து காமிச்சிக்க மாட்டேன் நானும். இவனும் வந்து என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் என்கிட்ட காட்டிக்க மாட்டான், சொல்லிக்கவும் மாட்டான். என்ன சங்கர் எப்படின்னு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னுவான். எந்த கஷ்டத்தையும் என்கிட்ட சொல்லிக்க மாட்டான்.
ஓகே, இப்படி எல்லாம் இருக்கு. சின்ன வயசுல உங்களுக்கு தைரியம் எல்லாம் வந்துருச்சு, ஓகே, அப்படி சூழலே அப்படி இருந்தது. பட் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசுல இவர் அரெஸ்ட் ஆகி ஜெயில போயிட்டார்ல, அதை ஒரு அம்மாவால தாங்கவே முடியாதுல்ல, அதை எப்படி கடந்து வந்தீங்க?
பா அதை நினச்சாக்கா இப்போ கூட எனக்கு ரொம்ப, ஆனால் எங்கள் உறவுக்காரங்க யாருமே வரலப்பா. நானும் என் பொண்ணும் தான். என் பொண்ணு அப்போ வந்து ஹாஸ்டலில் இருந்தது. இவ்வளோ அகலத்துக்கு இவனுடைய செப்பல் ஷூ எல்லாம் அப்படியே வீடு ஃபுல்லாக அப்படியே கிடந்தது. யார் ரூமில் பார்த்தீங்கன்னா பீரோவில் இருக்கிற புடவைங்க அவ்வளவும் ரூமு ஃபுல்லாக உதறி விட்டுட்டு போயிட்டாங்க. இவன் ரூம்லேயும் அதே போல் பண்ணாங்க. அராஜகம் அராஜகம்னா தாங்க முடியலப்பா. அதை நினச்சாக்க இப்போவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதையெல்லாம் மீண்டும் என் பையன் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா அது ஒரு எனக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போல்லாம் நான் பஸ்ஸில் தப்பாக போவேன். அப்போ தான் வந்து இப்படி உட்காருவேன். வக்கீல் வந்து அம்மா அவர் பாஸ்போர்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. சாப்பிட கூட மாட்டார். ஆட்டோவில் போக கூட எனக்கு அப்போல்லாம் காசு இருக்காது. சரின்ட்டு ஒரு தடவை நடக்கவே முடியல. பட்னியாகவே ஒரு வாரம் பத்து நாள் பட்னியாகவே இருந்தேன் அரெஸ்ட் ஆனப்போ. ஆனால் வக்கீலுங்க கோர்ட்டுக்கு வாமா, இதை எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. உடனே பஸ்ஸு பிடிச்சி போய் அவ்வளோ தூரம் அப்புறம் நடந்து போய் கோர்ட்டுக்கு போயிட்டு நான் ஒரே ஆளாக அவ்வளோ கஷ்டப்பட்டேன்ப்பா. ஆனால் வக்கீலுங்க கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. புகழேந்திங்கிறவர் அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் அந்த சமயம் வந்து ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன்ப்பா. ஒரு அப்போ தான் டைஃபாய்டு எனக்கு வந்துச்சு. ஒரு வாரம் படுத்திருந்தேன். அது ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே ரெண்டு மூணு தடவை போயிட்டு புழல் போயிட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிடுவாங்க. மறுபடி ஏறி வருவேன். எங்கே விழுந்துடுறோமோ என்னமோ அப்படின்ட்டு. அவங்க போலீஸ்காரங்க அராஜகம் தாங்க முடியலப்பா நினச்சா கூட. அப்படி ஒரு அப்படியே சவுண்டு தம்மு தும்முன்னு கேட்கு. நான் ஏதோ ஃபைலை தான் எடுத்து கீழே போடுறாங்களா அப்படின்னு போய் கதவை தட்டி என்ன செய்கிறீங்க என் பிள்ளைய என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு எஸ்ஐ லேடி அவங்க இருந்துட்டோமா வாமா உட்காருங்கம்மான்னு பிடிச்சி பிடிச்சி உட்கார வைப்பாங்க. தென் ஆனால் அப்படி அப்படி ஒரு சவுண்டு கேட்கும். மூணு பேர் அந்த அடி அடிச்சிருக்கிறாங்க.
இப்போ எனக்கு அம்மாவோட உணர்வு எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. நம்ம உள்ள இருக்கோம், சிறைச்சாலையில் இருக்கோம். வெளியே இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்க அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு யோசனை இருந்துட்டே இருக்கும். நம்மளை நம்ம பார்த்துக்கலாம், தாங்கிக்கலாம், எதுனாலும் வச்சுக்கோங்களேன். நம்மளால நம்மளை ஹேண்டில் பண்ண முடியும், தைரியமான ஆள் கூட. அம்மாவை பற்றி யோசிச்சிருப்பீங்கல்ல, அந்த அந்த நாட்கள் எப்படி கடந்து வந்தீங்க நீங்க?
எனக்கு எனக்கு அந்த ரொம்ப சென்டிமெண்ட்லாம் கிடையாது. நான் சிறையில் இருக்கிறேன்.
ஓகே. ஆ.
மேபி அந்த டூ மந்த்ஸில் I became very gritty அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓ.
எனக்கு அம்மா பற்றி எனக்கு நினைவு வந்த நாள் எப்போன்னு கேட்டிங்கன்னா, அம்மா பார்க்க வர்றாங்க அப்படின்ட்டு.
ஆ.
இங்கே இருக்கேன்னா அந்த பொண்ணு உட்காந்துருக்கே அந்த இடத்துல அம்மா நிற்பாங்க. இவ்வளோ டிஸ்டன்ஸு. அந்த பக்கத்து ஒரு ஐநூறு பேர் நின்று அந்த பக்கம் விசிட்டர்ஸ் அந்த பக்கம் நிற்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒரு இந்த பக்கம் ஒரு ஐநூறு பேர் நிற்பானுங்க.
ஆமா, ஆமா.
அப்படி இந்த டிஸ்டன்ஸில் பேசணும். அவங்க எல்லாம் ஒரே நேரத்தில் பேசுவாங்க, இவங்க எல்லாம் நாங்கள் இங்கே ஒரே நேரத்தில் பேசிகிட்டு இருக்கணும். நாலு இவ்வளோன்னு தானே இருக்கேன், பெரிய ரவுடிலாம் வச்சு தள்ளுவாங்க, இப்படி ஒன்றுமே கேட்காது.
<laughs>
அம்மாவுக்கு நான் பேசுறது கேட்காது. வராதிங்க வராதிங்கன்னு சொல்லுவேன். ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி வருவாங்க. திருப்பி வந்து அம்மா வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். திருப்பி வருவாங்க. சரி அப்புறம் சொல்கிறத விட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு பழங்கிழம் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வருவாங்க. என்னென்னா இவங்களுக்கு
நிறைய பழங்கள் ந நிறைய பிஸ்கட்லாம் வாங்கிட்டு போவேன்ப்பா. ஒன்று கூட இவனுக்கு கிடைக்கல. ட்ரெஸ்ஸுங்க அவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க கூட்டு போனேன், இவனுக்கு போய் சேரலை.
ஓகே.
எல்லாம் இந்த போலீஸ்காரங்க அப்படி. அப்புறம் என்ன இவனை இவனை அரெஸ்ட் பண்ணி ஒரு மூணு நாலு நாள் கழித்து வக்கீலாம் என்னை பேச சொல்லி கூப்பிட்டாங்க.
ஒரு இருபது முப்பது போலீஸ் எல்லாம் கன் வச்சுக்கிட்டு எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க.
ம்.
நான் சரளமாக ப பயப்படவே இல்லை. போலீஸ்னால் மட்டும் என்ன பெரிய கொம்பா, அவங்களும் இந்த தாய் வயிற்றுலேருந்து தான் பிறந்து வந்திருக்கிறாங்க. இப்போ போலீஸுக்கு படித்து போலீஸாக வந்துட்டாங்க, எஸ்ஐ படித்து எஸ்ஐ அப்படி வந்திருக்கிறாங்க. போலீஸ்னால் மட்டும் அவ்வளோ ஒன்றும் பயம் இல்லை.
ம்.
அவங்க தான் வந்து பெட்டி பெட்டியாக சூட் கேஸு ஃபுல்லாக பணத்தை வாங்கிக்கிட்டு என் பையனை பள்ளிக்கடாவாக்கிட்டாங்க அப்படின்னு என்னென்னமோ பாயிண்ட் பாயிண்ட்டாக விட்டு.
ம். ஓகே.
அப்புறம் டிவி எப்படி வாங்குனீங்க, ரேடியோ எப்படி வாங்குனீங்கன்னாங்க. நான் சொன்னேன், ஊசி பாசி மணி விற்கிறவங்க கூட வீட்டில் கூட டிவி இருக்குது, ரேடியோ இருக்குது.
ஆ. ம்.
எங்கள் வீட்டுக்காரர் சூப்பரண்டாக இருந்து இறந்துருக்கிறாரு, அவர் வீட்டில் வந்து டிவி இருக்காதா? அப்போ நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கி தான் நீங்கள் டிவி வாங்குனீங்களான்னு கேட்டேன். கேட்டேன்.
<laughs> ம்.
அப்புறம் அடிக்காத குறை வருவாங்க.
ம்.
எங்கங்க உங்கள் யார் யாரை கேட்குறீங்கம்மா? உங்கள் பையன் இருக்கிறாரு, எங்கள் பையன் இங்கே இல்லை அப்படிமே. இப்படி வந்து நீங்கள் அன்டயத்துலலாம் இப்படி வந்து பேசுகிறீங்களா? உங்கள் அக்கா தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் இப்படி போய் பேசுவீங்களா?
ஓகே.
நீங்கள் அக்கா தங்கச்சியோடு நீ பிறந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு அம்மா கிடையாதா, அக்கா கிடையாதா, தங்கச்சி இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா ஐயோ அங்கே போய் மேல் இடத்துல போய் அந்த அம்மா பயப்படவே மாட்றாங்க சார்.
ம். ம்.
மற்றவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு எதுவும் சொல்லுவாங்க, அந்த அம்மா பயப்பட மாட்றாங்க. நான் ஒரு தடவை கல்லெல்லாம் எடுத்து கூட வீச போயிட்டேன்.
ம்.
கிட்டத்தட்ட என்ன ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு சர்வேலன்ஸில் வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு ரவுண்ட் the clock duty போட்டு இவங்க சொல்லுவாங்க போலீஸ் நிற்கிறாங்க.
ம்.
நான் அதெல்லாம் பாதர் பண்ணல. நான் போயிட்டு இவங்க கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிட்டு சொல்லுவாங்க. சர்வேலன்ஸுக்கு ஜன்னல் வழியாக வந்து நின்று பார்ப்பாங்க.
ஓகே. ம். இல்லை, உங்களுக்கான ஒரு தைரியம் ஒன்று இருக்குல்ல, அது எங்கேருந்து வந்ததுன்னு அவங்க பேசும்போது கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது.
Probably I carry her D N A இல்லையா?
அப்படியே அதை அரைக்கால் ட்ராயர் தெரியிறப்பல லுங்கியை கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு நிற்பாங்க. ஏய் இங்கே பரிசு அங்கே போலீஸ் தான் அப்படிம்பேன். அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு. எங்கள் வீட்டுக்கு பின் சைடாக நின்று அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படியே நின்று நோட்டம் பார்ப்பாங்க. நான் அங்கே சொன்னது சங்கர் நம்ப மாட்டாப்புல. அப்புறம் தான் பார்த்தாரம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொன்னான்.
இப்போ கடைசியா உங்க பையன் கிட்ட எனக்கு நீ இந்த ஒரு விஷயம் பண்ணுப்பா, நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குற விஷயம் இதுதான் அப்படின்னு ஏதாவது சொல்லணுமா?
சொல்லுமா கேட்குறாருல்ல.
ஏதாவது கேட்கணுமா அவர்கிட்ட? ஏதாவது சொல்லுங்க.
இப்போ என்னுடைய எதிர்ப்ப எதிர்பார்ப்பு என்னன்னா நல்லபடியாக அவன் இருக்கணும், அதுதான் எனக்கு இப்போ மெயினும். ஏன்னா இவன் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு. இல்லை உண்மையில்
எதுவும் பண்ண வேணாம், பேசாம அமைதியா.
ஐயப்பா உங்ககிட்ட தைரியமாக பேசுகிறேன், இருந்தாலும் மனசுக்குள்ளே இப்போ எனக்கு ஏதோ ஒன்று பயமாக இருக்குது. இவ்வளோ தைரியமாக போகிறான் வர்றான், யாராவது நோட் பண்ணிக்கிட்டே காரை நோட் பண்ணிக்கிட்டு வந்து இறங்குற இடத்துல இது பண்ணுறாங்களோ, இல்லை இவனை வந்து அங்கே வாங்க சார் இங்கே வாங்க சார்னு கூப்பிட்டு எது இது பண்ணாங்கன்னு இருக்குது.
ஓகே. ம்.
நல்லா மேலே மேலே வரணும், நல்லா பேசணும், இதை விட நல்லா இதுவாக ஆகணும்னு தான் நினப்பு. ஆனால் ஒரு பக்கம் பயமாக இருக்குது.
நாங்க முன்னாடி நீங்க வர்றதுக்கு முன்னாடி பேசும்போது கல்யாணம் எல்லாம் பண்ணி தான் வச்சாங்க, நான் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாரு. ஏன் அதுக்கப்புறம் திருப்பி எல்லாம் அவரை கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணலையா நீங்க?
நான் என்னமோ திருச்சியில் பொண்ணு பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லி செஞ்சிட்டேன்.
அது எந்த விதத்துலையும் ஒத்து வரல அந்த பொண்ணும். என்னன்னு சொல்கிறது, எங்களை போலெல்லாம் இல்லை அது.
ஓகே, செட் ஆகல. ஸோ அதனால விட்டீங்க அப்படியே. ஸோ savukku shankar சாரோட அம்மா கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள்.
நிறைய நாள் வந்து அவங்க வெளியில தான் இருந்திருப்பாங்க, உங்க கூட இருக்கணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்கும்ல. எவ்வளோ நாள் உங்க பையனை மிஸ் பண்ணியிருக்கீங்க நீங்க?
உண்மையிலே மிஸ் பண்ணுறதுதான்ப்பா. காலையில் போனான்னா நைட்டு தான் வருவான். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவேம்மா, செஞ்சு வைங்கம்மா, வரவே மாட்டான். அப்புறம் அந்த நைட்டு வேறு அதை சா ரைஸே வைக்க மாட்டேன், சப்பாத்தி எதுவும் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். என்னைக்காவது அவனுக்கு என்ன க சமையல்மான்னு கேட்டாக்க அவனுக்கு இல்லை ரைஸே சாப்பிட்றேன் அப்படிம்பான். ஆனால் வீட்டு சாப்பாடே இல்லை, அதுதான் இப்போ கொஞ்சம் அது ரொம்ப
வீட்டிலே சாப்பிட்றது இல்லை, வீட்டில் இருந்தால் தானே சாப்பிட்றது. வீட்டில் நிறைய பேர் சொல்றாங்க, இவர் வந்து திடீர்னு ஒரு கட்சிக்கு ஆதரவா பேசுவாரு, திடீர்னு ஒரு கட்சியை எதிர்த்து பேசுவாரு, பொட்டி பொட்டியா காசு வரும்னு சொல்லுவாங்கல்ல.
அதான்.
எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து திமுக ஆதரவா பேசினாரு, ஸோ கொஞ்சம் பொட்டி வாங்கியிருக்காரு. இப்ப திமுக எதிர்ப்பா பேசுறாரு, இந்த பொட்டி இப்போ வர்றது இல்லை போலலாம் சொல்றாங்க.
ஆமாப்பா,
இந்த பொட்டியெல்லாம் உங்ககிட்ட தருவாரா இல்ல வீட்டுல எங்கேயாவது மறைச்சு வைப்பாரா?
அப்படியெல்லாம் என் பையன் ஒரு பைசாவோட யாருக்கிட்டையும் வாங்கினதே கிடையாதுப்பா. அவன் ஆஃபீஸில் இருக்கும்போதே மெடிக்கல் பில்லு போட மாட்டான். நானே கேட்பேன், ஏன் சங்கர் கவர்மெண்ட்டுக்கு டொனேஷன் பண்ணுறியா அப்படிம்பேன். அதே போல் யாருக்கும் கடன் கொடுத்தாலும் திரும்பி கேட்க மாட்டான். மற்ற எத்தனையோ அவன் வயசுக்கு எத்தனையோ மேரேஜ் பண்ணி வச்சுருக்கான். இந்த இப்போ இதே வளையல் தான் சொல்கிறேம்மா, ராஜன் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்குமா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்கன்னு சொல்லுவேன். உடனே கழட்டி கொடுப்பேன். ஏன்னா நம்ம அப்பாவை தான் நம்ம காப்பாற்ற முடியல, அடுத்தவங்க காப்பாற்றலாம்னு அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவான். இதுவரையிலும் நிறையா பணம் ஆஃபீஸில் இவனுக்கு வர வேண்டியதே இருக்குது. என்னக்கிட்டே சொல்லிக்க மாட்டான் கொடுத்து. நானும் வந்து சம்பள பணம் எங்கே என்ன ஆச்சுன்னு கணக்கெல்லாம் கேட்க மாட்டேன், கராரெல்லாம் இது பண்ண மாட்டேன். ஏம்மா அவங்களுக்கு செஞ்சேன் இவங்களுக்கு செஞ்சேன்னு சொல்லுவான். சரிடா, நம்ம அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது யாரும் நமக்கு ஒரு பைசா கொடுத்து உதவல, நீயாவது பல உயிர்களை காப்பாற்று, மேரேஜ் பண்ணி வை, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிம்பேன் நான்.
சூப்பர். இப்போ அம்மாவுக்கு பிறந்த நாள், இப்போ ஒரு கேக் கட் பண்ணிடலாமா?
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே.
அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் உங்களோட சந்தோஷமாக, அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. எவரெஸ்ட் மலை போல் அப்படி எனக்கு ஒரு சந்தோஷம். அது இங்கே நின்று நான் வந்து குதிக்கிறது போல் இருக்குது உங்களை எல்லாம் பார்த்துட்டு. அவ்வளோ சந்தோஷம். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பிறந்த நாள் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள்.
Thank you thank you
நீங்கள் எல்லாம் அது போல் என் என் பையன் செய்கிறத விட ஒரு பல மடங்கு நீங்கள் செஞ்சிட்டீங்க இந்த ஒரு நாள். எது
ஒரு நாள் கூட்டு வந்து என்ன மொக்க பண்ணிட்டமா நீ.
ஒன்றும் பொக்கம் பண்ணல, நீ கூட்டிகிட்டு வராட்டி
இது ஒரு
வாங்க வாங்க.
எனக்கு அப்படி
அப்படியே ஓப்பன் பண்ணி பாருங்க.
நாடோடிகள் படம் தானே?
இந்த சவுக்கை வந்து நான் தான் வந்து என் பையன்கிட்ட செலக்ட் பண்ணி சொன்னேன்.
ஓகே.
காரணம் என்னன்னா, உன்னை வந்து சவுக்கால் அடிச்சாங்கல்ல, அவங்கள திருப்பி நீ சவுக்காலே அடிக்கணும் அப்படின்னு நானும் தான் பல பல சின்னங்களை எல்லாம் காமிச்சேன்.
ஆ
ஒரு பத்து இது இருக்கும், அதில் ரெண்டாவது இது வந்து savukku shankar. அது சவுக்குன்றதை நானு தான் என் பையனுக்கு நான் வந்து தைரியத்தை விட்டு இதை வை நீ முன்னேறுவ பாரு எவ்வளோ தூரம். நான் என் பிள்ளைங்க நல்லா முன்னேறணும்னு நான் என் கணவர்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் எவரெஸ்ட் மலை விட என் பையனுங்க உயரமாக வரணும், என் பையனும் பொண்ணும் அது போல் வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்குவேன்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப நன்றி. savukkadi தொடர வேண்டும் என்று Galatta Voice சார்பாக வாழ்த்துகிறோம்.
எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா வந்து நீங்க வந்து விமர்சிக்காத யாருமே கிடையவே கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லாருமே பேசுவீங்க. அப்படி இருக்கப்ப சீமான் மட்டும் உங்களை வந்து அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு, விமர்சிக்க யார் வேணா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி உங்களை சப்போர்ட் பண்றாரு.
அது கிட்டத்தட்ட சீமான நானும் ஒரு நெருக்கம்னு வச்சுக்கோங்களேன். அவர் திட்டுவார், அவன் என்ன ரொம்ப பேட் வேர்ட்ஸில் திட்டுவான், நான் அவனை பேட் வேர்ட்ஸில் திட்டுவேன், அவ்வளோதான் மேட்ரு. நல்ல அரசியல்வாதி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. இஷ்யூஸ் என்ன அங்கே சங்கர், ரமேஷ், சுரேஷ் யாராக வேணா இருக்கட்டும், திமுகவை அடிக்கிறதுக்கு இது ஒரு வழி. கரெக்டா? ஒரு நல்ல பொலிட்டிஷியன் அதை தான் பார்க்கணும். இந்த சீமானை விட எடப்பாடி பழனிசாமியோட அறிக்கையை பார்க்கணும்.
முன்னெல்லாம் அவங்க கமெண்ட்ல வந்து திமுக B team, AIADMK B team ரெண்டு தான் போட்டிருந்தேன். இப்போ இந்த ஜி ஸ்கொயர் மேட்டர்ல வந்து எல்லா சைட்லேருந்தும் உங்களுக்கு வந்து ஆதரவு வந்திருக்கு. இப்போ யாருக்கு பி டீமா இருக்கீங்க?
சைனா மாதிரி உட்காண்ட Modi can never dream of doing it.
Thiru Savukku Shankar அவர்களின் பார்வையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்னும் எத்தனை ஆண்டுகள்?
கேள்வியிலே பிழை இருக்கு.